இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன டியூட், பைசன் இந்த ரெண்டு படத்தோட 7 நாள் வசூல் பார்த்துடலாம். டியூட் தமிழ்நாடு ஏழாவது நாள் வசூல் 1.65 கோடி, 7 நாள் வசூல் 43.85 கோடி. கேரளா ஏழாவது நாள் வசூல் 15 லட்சம், 7 நாள் வசூல் 2.75 கோடி. கர்நாடகா ஏழாவது நாள் வசூல் 22 லட்சம், 7 நாள் வசூல் 5.02 கோடி. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஏழாவது நாள் வசூல் 55 லட்சம், 7 நாள் வசூல் 14.25 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஏழாவது நாள் வசூல் 3 லட்சம், 7 நாள் வசூல் 63 கோடி. ஓவர்சீஸ் ஏழாவது நாள் வசூல் 2.5 கோடி, 7 நாள் வசூல் 23 கோடி. உலகம் முழுவதும் ஏழாவது நாள் வசூல் 2.75 கோடி, 7 நாள் வசூல் 89.50 கோடி. பைசன் தமிழ்நாடு ஏழாவது நாள் வசூல் 1.67 கோடி, 7 நாள் வசூல் 29.27 கோடி. கேரளா ஏழாவது நாள் வசூல் 7 லட்சம், 7 நாள் வசூல் 78 லட்சம். கர்நாடகா ஏழாவது நாள் வசூல் 8 லட்சம், 7 நாள் வசூல் 1.45 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஏழாவது நாள் வசூல் 3 லட்சம், 7 நாள் வசூல் 35 கோடி. ஓவர்சீஸ் ஏழாவது நாள் வசூல் 1.23 கோடி, 7 நாள் வசூல் 5.35 கோடி. உலகம் முழுவதும் ஏழாவது நாள் வசூல் 2.23 கோடி, 7 நாள் வசூல் 37.25 கோடி. இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.